ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்குன்னு நான் ஒன்று பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது வெற்றிலை லட்டு. வெற்றிலையில் உங்களுக்கு எவ்வளோ எவ்வளோ குணநலம் இருக்குது அப்படிங்கிறது எல்லாத்துக்குமே தெரியும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சதையும் நான் சொல்லிடுறேன். கால்சியம் நிறையா இருக்குது. நம்ம இதை சுண்ணாம்பு பாக்கு, வெட்டு பாக்கு, நம்ம ரோஜா பாக்கு சாயம் கட்டின பாக்கு அல்ல, பொட்டணம் பாக்குன்னு சொல்லுவாங்க, அதல்ல. நம்ம வெட்டு பாக்கு அப்படியே போடும்போது ரொம்ப ரொம்ப துவர்ப்பு சுவை. இந்த வெற்றிலையினுடைய கால்சியம், சுண்ணாம்பு சத்து இதெல்லாம் சேர்ந்தது ரொம்ப உடம்புக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது, குழந்தைங்களுக்கும் நல்லது. இந்த வெற்றிலை இப்போ வந்து நம்ம சளி காய்ச்சல் அந்த மாதிரி இருக்கும்போது குழந்தைங்களுக்கு நெஞ்சில் லைட்டாக விளக்குல காட்டி சூடு பண்ணி போட்டோன்னா அந்த சளியை உடைக்கும். ஸோ வெற்றிலைக்கு நிறைய மருத்துவ குணம் இருக்குது. ஸோ இன்றைக்கி இந்த வெற்றிலை வந்து இப்போ இருக்கிற குழந்தைங்க வந்து வெற்றிலை பீடாவாக கொடுத்தா சாப்பிடுவாங்க. அதை நம்ம ரெகுலராக ஒரு ஸ்வீட்டாக பண்ணி கொடுத்தா எப்படி இருக்கும், எப்படி சாப்பிட்லாம், அது எவ்வளோ ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமானது அப்படிங்கிறத இப்போ நம்ம பார்க்கலாம். அது சும்மா ரொம்ப சிம்பிளான பொருள் தான். நம்ம அதை எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருள் என்னென்னங்கிறதையும் இப்போ பார்த்துக்கலாம். ஒரு பீடா போடுறதுக்கு என்னென்ன தேவையோ அவ்வளோதான். என்ன இதில் பாக்கு மட்டும் நான் வைக்கலை, என்னென்ன தேவைங்கிறத மட்டும் இப்போ பார்த்துக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு அரை மூடி தேங்காய், ஒரு கப் தேங்காய், மேலே நல்லா அந்த தொட்டியோடு வரும் இல்லையா, சிரட்டையோடு வரும்ல, அது இல்லாத வெள்ளையேன்னு இருக்கிறத ஒரு கப் துருவி அமுத்தி எடுத்து வச்சுருக்கேன் தேங்காயை. அப்புறம் இனிப்புக்கு மேலே இருக்கிற அந்த தேங்காய்க்கு கொஞ்சம் ஸ்வீட்னஸ் வேணும். அப்புறம் நமக்கு அந்த தேங்காயை வந்து பைண்ட் பண்ணுறதுக்கு ஒரு ஏதாவது ஒரு இது கொடுக்கணும். அப்போ அதுக்காக வேண்டி சர்க்கரை எடுக்காமல் மில்க் மெய்டு நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். அதை ஜாயின் பண்ணுறதுக்காக மில்க் மெய்டு நம்ம தேவையான அளவுக்கு எடுத்துக்கலாம். வெத்தலை வந்து நான் இதுக்கு ஒரு 4 வெத்தலை போதும், கழுவி எடுத்திருக்கேன். நீங்கள் வெத்தலையை எப்போ எடுத்தாலும் இந்த பின்பக்கம்லாம் வந்து ஒரு மாதிரி இருந்துடும், சிலதெல்லாம் வெத்தலையில் இருந்துடும். அதெல்லாம் நல்லா பார்த்து கழுவி எடுத்துக்கோங்க. நான் 4 4 வெத்தலை மட்டும் எடுத்திருக்கேன். கூட குல்கந்து எடுத்திருக்கேன். குல்கந்து நல்லா தரமானதாக பார்த்து வாங்க. காதி கிராஃப்டில் இருக்கிறதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும், நல்லா தரமானதாக பார்த்து வாங்குங்க. இந்த ரோஜா இதில் பன்னீர் ரோஸில் போடுற குல்கந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. நிறைய இடத்துல பண்ணுறாங்க, பட் வேறு ரோஸில் நம்ம நார்மலாக இப்போ வர ரெட் ரோஸில் எல்லாம் பண்ணுறாங்க. பன்னீர் ரோஸில் போடுறதா உடலுக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் பார்த்து தரமானதாக பார்த்து வாங்கிக்கோங்க. குல்கந்து கூட கொஞ்சம் டூட்டி ஃப்ரூட்டி இது நம்ம வைக்கணுங்கிறதுக்காக நம்ம எப்படி நம்ம இதில் வைப்பாங்க இல்லையா, பீடால் வச்சு கொடுப்பாங்கல்ல, இதையும் இதையும் நம்ம கலந்துக்க போகிறோம். இவ்வளோ தான் பொருட்கள். நம்ம எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்குவோம். இந்த மிக்சி ஜாரில் வெத்தலையை போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். வெற்றிலையில் நம்ம நார்மலாக போடும்போதுமே பார்த்துருப்பீங்க, இந்த காம்பு பகுதி வேண்டாம், கிள்ளி எடுத்துடலாம். கிள்ளி எடுத்துகிட்டு இதைய உங்கள் மிக்சி ஜார் எப்படி அரைக்குமோ அதுக்கு தகுந்த மாதிரி பிச்சு போட்டுருங்க. பிச்சு போட்டு தண்ணி ஊற்றாமல் அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம தண்ணி வேண்டாம். இப்போது அரைச்சாச்சு. நீங்கள் ஒரு வேளை தேங்காய் அதிகமாகவோ கம்மியாகவோ இல்லை வெற்றிலையினுடைய ஸ்மெல் கம்மியாகவோ வேணும்னா அதுக்கு தகுந்த மாதிரி வெற்றிலை பிச்சு போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன் வெத்தலை அளவுக்கே போடணுங்கிறது கிடையாது, நம்மளுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி எடுத்துக்கணும். நீங்கள் ஒரு வேளை தேங்காய் நிறைய எடுத்தீங்கன்னா வெற்றிலை கூட்டிக்கோங்க, ஒரு வேளை கம்மியாக எடுக்கிறீங்கன்னா வெற்றிலை குறைச்சிக்கோங்க. நான் வந்து ஒரு மூடி தேங்காய் ஃபுல்லாக எடுத்திருக்கேன்.
ஒரு தேங்காயில் பாதி. நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சுட்ருக்கோம். இதில் நான் எடுத்து வச்ச தேங்காய் துருவலை நம்ம போட்டுடலாம். இதை அப்படியே போட்டுடலாம். நான் அமுத்தி எடுத்திருந்ததுனால அது அப்படியே விழுது. இதையே நம்ம இந்த ஈரப்பதம் போக வறுத்துக்கலாம். இதையே இந்த ஈரப்பதம் இருக்கக்கூடாது, இதை வறுத்து எடுத்துக்கலாம். நான் தேங்காய் துருவியில் தான் வச்சு துருவி இருக்கேன். நீங்கள் ஒரு வேளை நீங்கள் மிக்சியில் போட்டு எடுக்கிறதுனா கூட எடுத்துக்கலாம். ஆனால் அந்த ஓடு பகுதி மட்டும் வேண்டாம், அதை சீவிட்டு போட்டு எடுத்துக்கோங்க. அது வேண்டாம்னா நம்ம அப்படியே ராவாக சாப்பிட போகிறோம், அது ஒரு மாதிரி இருக்கும். அதனால தான் வேண்டாம் வேண்டான்னு சொல்கிறேன், வேறு ஒன்றும் இல்லை. இப்போ இங்கே பாருங்கள், நமக்கு வந்து அந்த தண்ணித்தன்மை போனால் போதும். ரொம்ப ட்ரையாக வறுக்க வேணாம். ஏன்னா இப்போ நம்ம வந்து சாப்பிடும்போது உங்களுக்கு வந்து சக்கை சக்கையாக வர ஆரம்பிச்சிடும். நமக்கு ரொம்ப ட்ரையாலாம் வேண்டாம், அந்த தண்ணித்தன்மை போனால் போதும். இப்போ இதிலேருந்து நான் கொஞ்சம் எடுத்து வச்சுக்கிறேன். ஒரு இங்கே பார்த்தீங்களா, இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன் நான். ஒரு 2-3 ஸ்பூன், 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுருக்கேன் நான். 3 ஸ்பூன் இல்லை, 2 ஸ்பூன் அளவுக்கு எடுத்திருக்கேன். இப்போ இதில் எடுத்து வச்சுருந்த வெற்றிலையை அரைச்சி வச்சுருந்தோம்ல, அந்த வெத்தலையை போட்டுடலாம். இதை அப்படியே போட்டுருங்க. கம்மியாக இருக்கிறதுனால மையெல்லாம் வராது. மைய வரலையே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது, ஊற்றாதீங்க. அப்புறம் மில்க் மெய்டு, இது நம்ம டேஸ்ட்டுக்குன்னு சொல்லிட்டேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ நம்ம டேஸ்ட்டுக்கு தான். அப்புறம் இது ஒன்று சேர்ந்தும் வரணும். நம்ம எடுத்துருக்கிற தேங்காய் ஒன்று சேர்ந்தும் வரணும், அதை பார்த்துக்கோங்க. இப்போ இதை நம்ம திரட்டி பார்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் ஒன்று சேர்த்துவோமா? வறுக்க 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 அப்படியே தொலாகும் போது அடுப்பை நல்லா ஸ்லோவாக வச்சுக்கோங்க. உங்களுக்கு பாருங்கள், அந்த க்ரீன் பாருங்கள், அந்த வெத்தலையோட க்ரீனு, அந்த மணம் ரொம்ப நல்லாயிருக்கு. இது நமக்கு சேர்ந்து வரணும், நல்லா ஒன்று சேர்ந்து வரணும். போதும், மில்க் மெய்டு போதும். இந்த பிராண்டு தான் வாங்கணும், அந்த பிராண்டு தான் வாங்கணுங்கிறதெல்லாம் கிடையாது. மில்க் மெய்டு எது வேணும்னாலும் நீங்கள் வாங்கிக்கோங்க, எந்த பிராண்ட் வேணாலும் வாங்கிக்கோங்க. நமக்கு லைட்டாக அந்த தேங்காயில் அந்த இனிப்பு சுவை வரணும். அப்புறம் இந்த தேங்காயை வந்து நமக்கு உருட்டும் போது பைண்ட் ஆகணும். இது இல்லைன்னா நம்ம என்ன பண்ணணும், சர்க்கரை தான் போடணும். அப்போ நம்ம எதுக்காக இந்த வெத்தலை பண்ணுறோமோ அது இல்லாதையே போயிடும், அதுக்காகத்தான். இப்போ இது ஒன்று சேர்ந்துக்குச்சு. இது ஆறுனா இப்போ சரியாக இருக்கும். இங்கே பாருங்கள், திரண்டுக்குச்சு பாருங்கள்.
இது ஆறுனா சரியாக இருக்கும். இப்போ இதெல்லாம் ஒன்று சேர்த்து வச்சுட்டு நான் இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். இது ஆறட்டும். இது ஆறுறதுக்குள்ளார நம்ம இன்னொரு வேலை பண்ணலாம். இப்போ இந்த குல்கந்தில் நான் டூட்டி ஃப்ரூட்டி போட்டு கலக்கிறேன். இது நீங்கள் அவங்கவுங்க விருப்பம்தான், எவ்வளோ வேணுமோ எவ்வளோ உருண்டை வருதோ ஒன்று ஒன்றுக்காக எடுத்து வச்சு கலக்கிக்கிறனாலும் கலக்கிக்கோங்க. நான் உங்கள்கிட்ட காட்டுறதுக்காக கலக்கிறேன். எப்படி நான் தேங்காய் பண்ணுக்கு சொன்னேன்னா அதே போல் தான். இதெல்லாம் சும்மாவே எடுத்து எடுத்து சாப்பிடக்கூடியதான். ஆக்சுவலி குல்கந்த் வந்து நைட் நம்ம ஒரு ஸ்பூன் சாப்பிட்டுட்டு படுத்தோம்னா உங்களுக்கு எவ்வளோ டிஸ்டர்பாக இருந்தாலும் கூட, வயிறு டிஸ்டர்பாக இருந்தால் நான்வெஜ்ஜெல்லாம் சாப்பிட்டு, இல்லை நம்ம வயிற்றுக்கு ஆகாதது ஏதாவது சாப்பிட்டு டிஸ்டர்பாக இருந்தால் கூட உங்களுக்கு டக்குன்னு டைஜஸ்ட் பண்ணி காலையில் எழுந்திரிக்கும் போது ஃப்ரெஷ்ஷாக எழுந்திருப்பீங்க. இப்போ பாருங்கள், நம்ம இந்த குல்கந்தையும் டூட்டி ஃப்ரூட்டியும் கலக்கிறேன். கலக்கிட்டேன், அவ்வளோதான். சும்மா ஒன்று ரெண்டுமா கலக்குனா போதும், ரொம்பலாம் போட்டு கலக்கணுங்கிறதெல்லாம் இல்லை. நான் வந்து குல்கந்து வந்து இந்த ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் நல்லா அப்படியே நிறக்கள்ளி போட்டேன். டூட்டி ஃப்ரூட்டி சும்மா கையளவுக்கு எடுத்து போட்டுக்கிட்டேன். இது நம்ம தேவை தான், எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்க வேண்டியதான். இப்போ இங்கே பாருங்க, இது நல்லா ஆறிடுச்சு. ஆறிடுச்சுன்னா நல்லா ரொம்ப விறுவிறுன்னு ஆறல, நம்ம கையில் எடுக்கிற அளவுக்கு ஆறிடுச்சு. இப்போ நான் இதில் என்ன பண்ணுறேன்னா உருண்டை பிடிச்சிட்டு இப்போது இதை உள்ளே குல்கந்து வைக்கணும். நீங்கள் எந்த அளவுக்கு எடுக்கிறீங்களோ அந்த அளவுக்கு தான் உள்ளே குல்கந்து வைக்க முடியும். இதை இப்படி வச்சுக்கோங்க, தட்டிக்கோங்க. தட்டிட்டு நம்ம குல்கந்தை எடுத்து வச்சுருக்கிற குல்கந்தை இதுக்குள்ளே வர மாதிரி ஓரளவுக்கு வச்சுக்கோங்க. இவ்வளோ வச்சா இதை க்ளோஸ் பண்ண முடியாது. இல்லை மேலே இன்னும் கொஞ்சம் வச்சுக்கலாம். இப்படி வச்சுக்கலாம். வச்சுட்டு அப்படியே உருண்டையை பிடிச்சிருவோம். நான் பெருசாக தான் பிடிச்சிட்டேன். அடுத்தது பிடிக்கும்போது சின்னதாக பிடிச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சின்ன சின்னதாக பிடிச்சிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன். இப்போ நான் எடுத்துக்கிட்டதில் இங்கே பாருங்கள், 7 உருண்டை வந்திருக்கு. 7ல் நான் ஆல்ரெடி நல்லா பெருசாகவும், இதுவும் ரொம்ப சிறுசாலாம் இல்லை, பெருசாக தான். உள்ளே வந்து குல்கந்தும் நிறையா இருக்கிற மாதிரி சாப்பிட்றதுக்கு நல்லா இதாக இருக்கணும் இல்லையா, அதனால் குல்கந்து நிறையா வைக்கலான்ட்டு நிறையா வச்சதுனால உங்களுக்கு உருண்டை பெருசாக இருக்குது. சரி, இதுக்கப்புறம் நான் ஒரு 2-3 ஸ்பூன் எடுத்து வச்சேன்னா, தேங்காய் எடுத்து வச்சேன்ல, வறுத்தொன்னை எடுத்து வச்சேன்ல, அதில் லைட்டாக அப்படி போட்டு தூவிடுங்க. சும்மா உருட்டிடுங்க, அவ்வளோ. ஒன்றும் பெருசாக பண்ண வேணாம், போதும். இது நீங்கள் தேவைன்னா வேணும்னா பண்ணலாம், வேண்டான்னா விட்டுடலாம். ஆனால் பண்ணால் நல்லாயிருக்கும். எல்லாம் உள்ளேயும் தேங்காய் தான் இருக்குது, பண்ணும்போது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அப்படி எல்லாத்தையும் பண்ணிவிட்டு பார்க்கலாமா? சூப்பரான நம்மளுடைய வெற்றிலை லட்டு ரெடி ஆகிடுச்சு. இதை நீங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். குழந்தைங்களுக்கு ரொம்ப நல்லது. குழந்தைங்களுக்கு, பெரியவங்க, பெண்கள் எல்லாத்துக்குமே ரொம்ப நல்லது. செஞ்சு பாருங்கள், சாப்பிட்டு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.